ரோமானியர்கள் நாட்டு நிர்வாகத்தில் மகா திறமைசாலிகள். ஆட்சியில் தவறுகள் நடப்பது சகஜம் என்று அவர்களுக்கு தெரியும். ஆனால் அதே தவறு மறுபடியும் நடப்பதற்கு விடமாட்டார்கள். தவறை அலசி ஆராய்வார்கள். அடிப்படை காரணத்தை கண்டுபிடிப்பார்கள். அதை வேரோடு பிடுங்கி எறிவார்கள். அந்த வகையில் ஸ்பெயினின் மீது ரோமானிய ஆட்சியாளர்களுக்கு லேசான சந்தேகம் வந்தது. ஸ்பெயின், வட ஆப்பிரிக்கா, மத்திய தரைக்கடலில் இருக்கும் பெரிய தீவான சார்டினியா, இத்தாலியின் வடக்கு புறத்தில் இருக்கும் தீவான கோர்சிகா, இத்தாலியின் மாபெரும் தீவான சிசிலி ஆகிய அனைத்து இடங்களும் கார்த்தேஜ் என்று அழைக்கப்பட்டன. இங்கு வாழ்ந்த மக்களுக்கு கார்த்தஜினியர்கள் என்ற பெயர். கிமு 3ஆம் நூற்றாண்டிலேயே வல்லரசாக பெரும் நிலப்பரப்புக்கு அதிபதியாக கார்த்தேஜ் இருந்தது. மத்திய தரைக்கடலின் முக்கிய தீவுகளை தன் வசம் வைத்திருந்தபடியால் கார்த்தேஜ் கடல் வாணிபத்தில் கொடிக்கட்டி பறந்தது. செல்வ செழிப்போடு வாழ்ந்த இவர்களும் ரோமுக்கு எப்பொழுதும் ஜென்ம பகை. இரு நாடுகளுக்கும் கிமு 264 முதல் பியூனிக் போர்கள் அல்லது கார்த்தஜினிய போர்கள் என்று அழைக்கப்படும் யுத்தங்கள் தொடர்கதையாக நடந்தன. கிமு 205 ரோமாபுரி வெற்றி கண்டது. கார்த்தேஜை தன் ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தது. கார்த்தஜினியர்கள் தங்கள் நாட்டின் மேல் அளவில்லா பெருமை கொண்டவர்கள். தங்களை விட பொருளாதாரத்தில் தாழ்ந்த ரோமானியர்களிடம் தோற்று போனதை அவமானமாக கருதினார்கள். ரோமானிய அரசு தங்களை இரண்டாம் தர குடிமகன்களாக நடத்துகிறது என்கிற வருத்தம் அவர்களுடைய மனங்களில் காயமாகவே இருந்தது. அந்த காயத்துக்கு மருந்து போட அதிகாரி தேவை. கிமு 69 குவாஸ்டர் எனும் அரசாங்க நிதித்துறை வழக்குகளை விசாரித்து தீர்ப்பு கூறும் நீதிபதி பதவிக்கு சீசர் நியமிக்கப்பட்டார். புதிய பொறுப்பு ஏற்பதற்காக ஸ்பெயின் நாட்டு பயணத்துக்கு தயாராகி கொண்டிருந்தார் சீசர். தாக்கியது அந்த இடி. அவர் மனமாற நேசித்த மனைவி கொர்னேலியா திடீரென மரணமடைந்தார். ரோமன் வழக்கப்படி பெண் அடிமைகள் கொர்னேலியாவின் உடலை குளிப்பாட்டினார். உடலை அழகிய உடைகளால் அலங்கரித்தார்கள். நாக்கின் அடியிலும் அவர் கண்களின் மேலும் ஒரு நாணயம் வைத்தார்கள். உற்றார் நண்பர்கள் ஆகியோர் பார்வைக்காக 8 நாட்கள் உடல் வைக்கப்பட்டது. சீசரிடம் மக்களுக்கு இத்தனை அபிமானமா? கூட்டம் அலைமோதியது. ஏகதேசம் எல்லா செனட்டர்கள், அரசாங்க அதிகாரிகள், மத தலைவர்கள் வந்தார்கள். அதிலும் அடிமட்ட மக்கள் இத்தனை பேர் நெஞ்சம் நிறைந்த சோகத்தோடு நாடாளும் தலைவன் மறைவுக்கு கூட போயிருக்க மாட்டார்கள். 9ஆம் நாள் இறுதி சடங்குகள் தொடங்கின. தங்கள் முழு நேர தொழிலாக இறுதி சடங்குகளை செய்யும் லிஃபிடனாரி என்பவர் வந்தார். மத சடங்குகளை முடித்தார். உடலை எரிப்பதுதான் சீசர் குடும்பம் உட்பட பெரும்பாலான வழக்கம். இறுதி ஊர்வலம் சுடுகாடு நோக்கி புறப்பட்டது. ஆண்களும் பெண்களும் ஊர்வலத்தில் கலந்து கொண்டார்கள். எல்லோரும் கொர்னேலியாவின் உருவம் கொண்ட முகமூடிகளை அணிந்திருந்தார்கள். கொர்னேலியாவின் உடல் இருந்த பெட்டியை நால்வர் தூக்கி வர அவர்கள் அருகே சோகமே உருவாக சீசர் நடந்து வந்தார்.
ஊர்வலத்தில் சிலர் நடனம் ஆடியபடி வந்தார்கள். சிலர் இசைக்கருவிகளில் சோக கீதம் வாசித்தார்கள். நகரின் மையப்பகுதியான ஃபோரத்தை அடைந்ததும் ஊர்வலம் நின்றது. லிஃபிட்டனரிக்கு ஆச்சரியம். சீசரிடம் கேட்டார், ஊர்வலத்தை இங்கே ஏன் நிறுத்துகிறீர்கள்? கொர்னேலியாவுக்கு இங்கே அஞ்சலி செய்ய வேண்டும். சாதாரணமாக ஆண்களோ வயதான பெண்களோ மறைந்தால் மட்டும்தான் ஃபோரம் பகுதியில் அஞ்சலி கூட்டம் நடத்துவோம். கொர்னேலியா இளம் பெண். இளம் பெண்களுக்கு அஞ்சலி கூட்டம் நடத்தக்கூடாது என்று நம்முடைய மதத்தில் எங்கும் சொல்லவில்லையே. நீங்கள் சொல்வது மதக்கட்டளை அல்ல, வெறும் பரம்பரை பழக்கம். அந்த பழக்கத்தை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். எனக்காக எல்லாமே தந்த என் காதல் மனைவிக்கு நான் செலுத்தும் சிறிய மரியாதை இது. எப்பொழுதும் சீசர் பிடித்த முயலுக்கு மூன்றே கால்கள் தானாம் என்று அன்ற லிமெட்ரனுக்கு தெரியும். ஒத்துக்கொண்டார். சீசர் மேடை ஏறினார். வார்த்தைகளில் சோகம் கொட்டியது. என் அருமை மனைவியே, பக்தி, ஒழுக்கம், சிக்கனம், காதல் ஆகியவற்றில் உன்னை மிஞ்சுவதற்கு நான் போட்டி போட்டேன். ஆனால் எப்பொழுதும் தோற்றுப்போனேன். நண்பர்களே, எனக்கு கிடைத்த இந்த பாக்கியம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். சீசர் தன் அஞ்சலியை முடித்த பொழுது கல் நெஞ்சுக்காரர்கள் கூட கலங்கினார்கள். சுடுகாட்டில் கொர்னேலியாவின் உடல் மீது அவருக்கு மிகவும் பிடித்த உடைகள், நகைகள், வாசனை பொருட்கள் ஆகியவை வைக்கப்பட்டன. இறந்தவர் மேல் உலகம் போகும் பொழுது அவர்களுடைய ஆவிக்கு பசி வருமே, அதை தீர்க்க சாப்பாட்டு பொருட்களை சீசர் வைத்தார். லிஃபிட்டனரி சொன்னபடி கொர்னேலியாவுக்கு வாயில் ஒரு நாணயத்தையும் வைத்தார். தனக்காக காதலியாகி கசிந்துருகிய மனைவியின் நெஞ்சை கூட்டில் தீப்பந்தத்தை வைத்தபோது சீசரின் கை தடுமாறியது. சந்தன உடல் சாம்பலானது. அடுத்த நாள் காலை சீசர் சுடுகாட்டுக்கு போனார். கொர்னேலியாவின் அஸ்தியை ஒரு தங்க குடுவையில் சேகரித்து வீட்டுக்கு வந்தார். அடுத்த 9 நாட்களுக்கு தீட்டு. அதனால் சீசர் வெளியே போகாமல் வீட்டிலேயே முடங்கி கிடந்தார். 10ஆம் நாள் அடிமைகள் வீட்டை கழுவி சுத்தப்படுத்தினார்கள். லிஃபிடனரி வந்து பூசை நடத்தினார். நைவேத்தியமாக ஒரு பானம் தயாரிக்கப்பட்டது. அதனை கொர்னேலியாவின் அஸ்தி மீது ஊற்றினார் சீசர். உறவினர்களும் நண்பர்களும் விருந்து வைக்கப்பட்டது. கொர்னேலியாவின் ஆவி சொர்க்கம் போய்விட்டது. இறுதி சடங்குகளை முடித்த சீசர் கொர்னேலியாவை எரியூட்ட இடத்தில் ஒரு கல்லறை எழுப்ப ஏற்பாடுகள் செய்தார். கொர்னேலியாவோடு வாழ்ந்த நாட்கள் என்றுமே மறக்க முடியாத நாட்கள். ஆனால் நினைவுகளிலே வாழ்ந்துவிட முடியாது. ஸ்பெயினில் காத்திருந்த வருங்காலம் அழைத்தது. 14 வயதாகும் மகள் ஜூலியாவை அம்மா அம்ரேலியாவின் பாதுகாப்பில் விட்டுவிட்டு ஸ்பெயின் கிளம்பினார் சீசர். சீசர் ஸ்பெயினில் வந்து இறங்கினார். குவாஸ்டர் எனும் பதவியின் வேலை ரோம் அரசாங்கத்தின் வரி விதிப்பு, வரி வசூலிப்பு ஆகியவை தொடர்பாக மக்களின் குறைகளை கேட்டறிந்து தீர்வு காண்பது.
சீசருக்கு முன்னால் பல அதிகாரிகள் வந்து இருக்கிறார்கள். அவர்களை பொறுத்தவரை ரோமாபுரியால் போரில் தோற்கடிக்கப்பட்ட இரண்டாம் தர பிரஜைகள் தான் கார்த்தஜினியர்கள். ஆகவே குறை சொல்ல வந்தவர்களை இழிவாக நடத்தினார்கள். அவர்கள் சொன்ன குறைகளை குப்பை தொட்டியில் வீசினார்கள். இந்த கண் துடைப்பு சமாச்சாரங்களில் தான் ஈடுபடப் போவதில்லை என்று சீசர் முதலேயே முடிவு செய்துவிட்டார். மக்களின் குறைகளை பொறுமையாக கேட்டார். அரசு தரப்பில் தவறுகள் இருந்தால் உடனே திருத்த நடவடிக்கைகள் எடுத்தார். விசாரணையிலும் தீர்ப்புகளின் பின்னாலும் இருந்த ஊழல்களை ஒழித்து கட்டினார். ஏழை, பணக்காரர், பிரபுக்கள், சாமானியர் என அனைவரும் சட்டத்தின் முன்னால் சமமானவர்களே என்று மக்கள் உணரும்படி நடந்து கொண்டார். ரோமானிய அரசு நல்ல அரசுதான், சில அதிகாரிகள் தான் அத்துமீறுபவர்கள் என்பதை மக்கள் புரிந்து கொண்டார்கள். ஏழைகளின் தோழராக, நீதியின் பாதுகாவலராக மக்கள் மனங்களில் ஊடுருவினார் சீசர். ஸ்பெயின் அருகே இருக்கும் தீவு கான்டினியோசா. இங்கே கடவுளும் மனிதனும் சேர்ந்த அவதாரம் என்று நம்பப்படும் ஹெர்குலஸுக்கு கோவில் இருக்கிறது. ஹெர்குலஸ் உடல் வலிமையின் அடையாளம். அதீத கடவுள் நம்பிக்கை கொண்டவரான சீசர் ஒரு நாள் ஹெர்குலிஸ் கோயிலுக்கு சென்றார். கோயில் வாசலில் மாவீரன் அலெக்சாண்டரின் சிலை கம்பீரமாக நின்றது. அலெக்சாண்டர் சிலை அருகே போய் நின்றார் சீசர். ஏனோ அவர் உடல் சிலிர்த்தது. அவருக்கு அப்பொழுது வந்தது வெறும் எண்ணம் அல்ல, ஞானோதயம். மாவீரன் அலெக்சாண்டர் 33 ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்தார். உலகத்தையே அவர் ஜெயித்து காட்டியது 33 வருடங்களில். எனக்கு இப்பொழுது வயது அதே 33. நான் ஒன்றுமே செய்யவில்லையே, என் சாதனைகள் இன்னமும் தொடங்கப்படவே இல்லையே. ஜூலியஸ் சீசர், உன் வாழ்க்கையை வீணடித்து விட்டாயே. வீடு திரும்பிய சீசர் மனத்தில் வெறுமை உணர்ச்சி. படுக்கையில் உருண்டார், புரண்டார். அமைதி நெஞ்சில் உலவவில்லை. தூக்கம் கண்களை தழுவவில்லை. தன்னை அறியாமையே சில நிமிடங்கள் கண்ணயர்ந்தார். திடுக்கிட்டு விழுந்தார். ஒரு விசித்திர கனவு, விபரீத கனவு. தன் அம்மா அம்ரிலியாவோடு உடலுறவு கொண்டது போல் கனவு. சீசர் பதறினார். ஐயோ ஐயோ, அம்மா கடவுளுக்கும் மேல் பெற்ற தாயை இப்படி கற்பனை செய்த என்னை போல் அயோக்கியன் வேறு எவனும் இந்த உலகத்தில் இருக்க மாட்டான். தெய்வங்களே, பாவியாகிய என்னை மன்னியுங்கள். விசித்திர கனவுகள் வந்தால் ரோமானியர்கள் குறி சொல்பவரிடம் போவார்கள். கனவின் தாம்பத்தியம் என்னவென்று கேட்பார்கள். சீசருக்கு அவர் சொன்ன விளக்கம் ஆச்சரியமான விளக்கம். கனவுகளின் கடவுள் மார்பியஸ். அவர் மூலமாக கடவுள்கள் உங்களுக்கு நல்ல செய்தி சொல்கிறார்கள். கனவில் வந்த உங்கள் அம்மா பூமி தாயின் அடையாளம். நீங்கள் உலகத்தை ஆளப்போகிறீர்கள் என்பது உங்கள் கனவுக்குரிய பலன். குறி சொல்பவர் சொன்ன பலனை நம்பலாமா வேண்டாமா என்று சீசருக்கு தெரியவில்லை. ஆனால் அலெக்சாண்டரையும் விஞ்சும்படி சாதிக்க வேண்டும் என்கிற வெறி மட்டும் அவருடைய மனதுக்குள் கொழுந்துவிட்டு இருந்தது. சுழலும் உலகமே, என் சுட்டு விரலில் உன்னை கொண்டு வருகிறேன் என்று சூளுரைத்தார் சீசர். சீசர் எப்பொழுதுமே முன்வைத்த காலை பின்வைப்பதில்லை, முடிவெடுத்த பின் தயங்குவதில்லை. நான் விண்ணையும் மண்ணையும் ஆளப்போகும் ராஜாளி. இந்த குவாஸ்டர் பதவி எனக்கு ஒரு தங்க கூண்டு.
இதை இங்கே நான் தங்கினால் என் கால்கள் கட்டப்படும், என் இறக்கைகள் வெட்டப்படும். சீசர் பதவியை ராஜினாமா செய்தார். நேரடியாக ரோம் நகருக்கு செல்லாமல் ரோம சாம்ராஜ்யத்தின் வடக்கு இத்தாலிய பகுதிகள் வழியாக பயணம் செய்தார். இந்த பயணம் தன் வருங்கால ஆட்சிக்கு அடித்தளம் போட சீசர் எடுத்துக்கொண்ட ராஜதந்திர பயணமே. ஆனால் அப்பொழுது சீசர் அரசியல் வெளிச்சத்தில் இருக்கவில்லை. அதனால் பெரும்புள்ளிகளின் கவனத்தை சீசரின் பயணம் ஈர்க்கவில்லை. சீசர் பயணத்த முக்கிய பகுதி கால். கிமு 400 வாக்கிலிருந்து ரோமுக்கு பிரச்சனை கொடுத்த நாடு. இன்றைய பிரான்ஸ், ஸ்கம்பர்க், பெல்ஜியம், வடக்கு இத்தாலி, சுவிட்சர்லாந்தின் பெரும்பகுதி, நெதர்லாந்து, ஜெர்மனி ஆகிய இரு நாடுகளின் பகுதிகள் ஆகியவற்றை உள்ளடக்கிய பரந்து விரிந்த பிரதேசம்தான் கால். ரோம குடியுரிமை கேட்டு இவர்கள் போராடி கொண்டிருந்தார்கள். சீசர் அந்த கோரிக்கைக்கு ஆதரவாக தந்தார். ஆயிரக்கணக்கான பொதுமக்களை சந்தித்தார். நூற்றுக்கணக்கான கூட்டங்களில் பேசினார். பல்லாயிரம் இதயங்களை கொள்ளை கொண்டார். ஆண்டவன், விதி, இயற்கை என்று சொன்ன என்ன பெயர் வேண்டுமானாலும் சொல்லலாம். இந்த சக்தி எல்லோர் வாழ்க்கையிலும் பல சம்பவங்களை நிகழ்த்துகிறது. இந்த சம்பவம் ஒவ்வொன்றும் ஒரு புள்ளி. இவை எப்படியோ இணைந்து வாழ்க்கையை அழகிய கோலமாக்குகின்றன. தனித்தனியான புள்ளிகளின் அர்த்தம் நமக்கு புரிவதில்லை. அவை கோலங்களாகும் பொழுதுதான் நம்மை மீறிய சக்தியையும் புள்ளிகளின் தாத்பரியத்தையும் உணர்கிறோம். சீசரின் வாழ்க்கையில் கால் பயணம் ஒரு முக்கிய புள்ளி.